வணக்கம். இயற்கை சீற்றம் பாதிப்பு, படகு நிறுத்த முடியாமல் மீனவர்கள் தவிப்பு. சென்னை கிழக்கு கடற்கரை சாலை கானத்தூர் ரெட்டிக்குப்பம் மீனவ பகுதியில் சுமார் 1000 குடும்பங்கள் வசித்து வருவதாகவும், கடந்த சில வருடங்களாக கானத்தூர் ரெட்டிக்குப்பம் பகுதியில் கடல் அரிப்பு ஏற்பட்டதால் கடல் ஓரத்தில் உள்ள இறால் நிறுவன மதில் சுவர் இடிந்து விழுந்தது. அதேபோல் கடலில் கலக்கும் சிமெண்ட், மழைநீர் வடிகால்வாய் உள்ளிட்ட பல்வேறு கட்டுமானங்கள் இடிந்து சேதமடைந்துள்ளது. அப்பகுதி மீனவ மக்கள் அவர்களுடைய வாழ்வாதாரமான கடலில் மீன் பிடிப்பதற்காக பயன்படுத்தும் படகுகளை கடற்கரையில் நிறுத்தி வைப்பது வழக்கமான ஒன்று. இந்நிலையில் கானத்தூர் ரெட்டிக்குப்பம் கடற்கரையில் கடல் அரிப்பு ஏற்பட்டு கடல் குடியிருப்பு பகுதியை நகர்ந்து வருகிறது. இதனால் அப்பகுதி மீனவ மக்கள் தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வைத்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் ரூபாய் 19 கோடியில் தூண்டில் வளைவு அமைக்க நிதி ஒதுக்குவதாக தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் அறிவித்ததாக அப்பகுதி மீனவ மக்கள் கூறினர். இந்நிலையில் பல ஆண்டுகளாக மழை, புயல் போன்ற பேரிடர் காலங்களில் அப்பகுதியில் ஏற்படும் மழை வெள்ளம் காலியான மனை வழியாக நீர் வடிந்து கடலில் கலக்கும். தற்பொழுது கடல் அரிப்பு ஏற்பட்டு கடற்கரையில் படகுகளை நிறுத்தி வைக்க முடியாத சூழலில் படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தி வைக்க வேறு இடம் இல்லாததால் பல ஆண்டுகளாக நீர்வழி பாதையாக இருந்த காலிமனையில் நிறுத்தி வைத்திருந்தனர். இந்நிலையில் காலிமனையில் நிறுத்தி வைத்திருந்த படகு மற்றும் வலைகளை சேதப்படுத்தியதாக தனியார் மீது மீனவர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் தனியார் இடத்தில் கடற்கரை உள்ள கிழக்கு பகுதியில் மதில் சுவர் அமைக்கும் பணியில் ஈடுபட்டதால் மீனவர்கள் படகை நிறுத்த இடமில்லாமல் தவித்து வருகின்றனர். கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளதால் கடற்கரை ஒட்டி உள்ள வாகனங்கள் செல்லும் சாலையில் படகுகளை நிறுத்தி வைத்துள்ளனர். அரசு தூண்டில் வளைவு அமைக்கும் வரை தனியார் இடத்தில் படகுகளை நிறுத்தி வைக்க தங்களுக்கு அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்பகுதி மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லாமல் அவர்களது படகுகளில் கருப்பு கொடியை கட்டி ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டம் குறித்த தகவல் அறிந்த திருப்போரூர் வட்டாட்சியர் சம்பவ இடத்திற்கு சென்ற மீனவர்களிடமும் தனியார் இடத்தின் நிர்வாகத்திடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். மேலும் இது குறித்து மாதம் மாதம் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் மனுநீதி முகாமில் மாவட்ட ஆட்சியர், அமைச்சர், மீன்வளத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலரிடம் பல முறை புகாரளித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மீனவர்கள் குற்றம் சாட்டினர். மீனவர்கள் ஒன்றிணைந்த பிறகு சம்பவ இடத்திற்கு திருப்போரூர் வட்டாட்சியர் நடராஜ், காற்று மாசு ஏ.டி. சிவகுமார், கானத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி எட்டியப்பன், கானத்தூர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கோவிந்தன், கிராம நிர்வாக அலுவலர் துளசி, 6வது வார்டு கவுன்சிலர் சந்தோஷினி மகேந்திரன், பிரேம்குமார் மற்றும் ரெட்டிக்குப்பம் மீனவ மக்கள் கலந்து கொண்டனர். மேலும் மழைக்காலங்களில் மழைநீர் செல்லும் வழித்தடத்தை தடுத்து மதில் சுவர் அமைக்கப்படுவதால் மழைநீரால் பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் மீனவ மக்கள் தெரிவித்தனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் Mnewstamilnadu.